மச்சான் ஏன்டா சோகமாக இருக்க? மச்சான் இன்னைக்கு நான் வீட்டு பாடம் எழுதலடா. கவலைப்படாத மச்சான், உனக்கு துணைக்கு நான் இருக்கேன். என்ன மச்சான் சொல்கிற? நானும் தான் மச்சான் இன்னைக்கு வீட்டு பாடம் எழுதலை. நைட்டு நம்ம தூங்க போகும்போது நம்ம நினச்சா கூட தூங்க முடியாது. ஆனால் பகலையில் இப்படி தூக்கம் வருதே, இதுக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. இன்னுமாடா சாப்பாடு ரெடி பண்ணாமல் இருக்கீங்க? வர வர எல்லாரும் சோம்பேறி ஆகிட்டு வரீங்கடா. இதை மற்ற யாரும் சொன்னாலும் பரவாயில்ல, நீ சொல்கிற வாத்தியா அதான்டா எங்களால் தாங்க முடியல. டேய் கடைக்கு போய் காய்கறி ஜாமான் வாங்கிட்டு வாடா, எனக்கு கால் வலிக்குது, நீங்கள் யாராவது போயிட்டு வாங்கடா. உனக்கு விளாடணும்னா மட்டும் கால் வலிக்காது, ஏதாவது வேலை சொன்னால் மட்டும் கால் வலிக்கும். என்னடா தம்பி, பாடம் நடத்தும் போது கவனம் இங்கே இருக்கணும்பா, அப்புறம் பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டு வாத்தியார் தான் ஒழுங்காக நடத்தலைன்னு சொல்லிடுறது. இவன் ரொம்ப நல்ல பையன்டா, நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான்டா. டேய் ஒரு ஹெல்ப்புடா, வீடை மட்டும் கூட்டி விடுறா. நம்ம வீட்டில் தான் யாருமே இல்லையே, அப்புறம் யார் நம்மளை கூப்பிடுறது? ஒருவேளை டேய் நீங்கள் தானா? சொல்லிட்டு வாங்கடா, படபடன்னு ஆகுதுல. மச்சான் வாடா, ஏற்கனவே காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சுடா. மச்சான் பொறுமையாக போகும்டா. டேய் பொறுமையாக போனால் காலேஜுக்கு போக முடியாதுடா, மறுபடியும் வீட்டுக்கு தான்டா போகணும். டேய் எங்கடா போறீங்க எல்லாரும்? டேய் பிள்ளையார் கோயிலில் புளியோதரை கொடுக்குறாங்கடா, நீயும் வாடா. என்னடா சொல்றீங்க? மச்சான் ஊருக்கு போயிட்டு வரேன்டா. போயிட்டு வராதடா, அப்படியே அங்கேயே இருந்து கூடா. என்ன மச்சான் இப்படி சொல்ற? சும்மா சொன்னேன்டா, போயிட்டு வாடா போயிட்டு வாடா. என்னடா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சிக்கனா மட்டனா என்ன ஸ்பெஷலு? இல்லப்பா சாம்பார் தான். இவங்க எல்லாரும் போறதை பார்த்தா பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே. பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, கோயிலில் பொங்கல் வாங்க போறோம். மச்சான் நீ வண்டி எட்டு போறதெல்லாம் பிரச்சனை இல்லடா, ஆனால் தயவு செஞ்சு பெட்ரோல் போட்டுறா. நீ வண்டியை கொடுக்குற இடத்துல இருந்து என்னால் வீட்டுக்கு கூட போக முடியலடா. டேய் இந்த மாதிரி வித்தியாசமா வைங்கடா, பீஸா பர்கரு. இங்கே அரிசி வாங்கவே காசு இல்லாமல் முழிச்சுக்கு இருக்கோம், இதுல பீஸா வேணும் பர்கர் வேணும்னு இருக்கு. டேய் நீ இன்னும் எந்திக்கலையா? என்னடா அதுக்குள்ளேயுமா விடிஞ்சிருச்சு? டேய் மதியம் 2 மணிடா, ராத்திரி எது பகல் எதுன்னு தெரியாம இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க, வீடு விளங்குமாடா? மச்சான் எக்ஸசைஸ் செய்யறது உடம்புக்கு நல்லதுதான்டா, அதுக்காக என்னை இந்த குளூரில் கூட்டு வந்து கஷ்டப்படுத்திக்கிறீங்கடா. மச்சான் உனக்கு உடம்பு குறைக்கணுமா வேணாமா? வண்டியில் கூப்பிட்டு சுத்துறீங்க, ஜாலியாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு ஹோட்டல் கடையை பார்த்து நிப்பாட்டுங்கடா, பசிக்குது சாப்பிட்டு போவோம். டாடி காசு கொடுங்க டாடி, கடையில் போய் வாங்கி சாப்பிட. ஏற்கனவே வீட்டில் அவ்வளோ தீன்பண்டம் இருக்கு, நீ எதுக்குடா காசு கேட்குற? இந்த குளிர்காலத்தில் தண்ணியவே குடிக்க முடியல, நீ என்னடா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிருக்க? டேய் உங்களுக்கு ஒன்று வேணும்னா சொல்லுங்கடா, வாங்கி தரேன். கண்ணு வைக்காயடா, வயிறு வலிக்கும். மகனே புத்தகத்தை மறந்து வச்சுட்டு வர்றையோ இல்லையோ, சாப்பாடு கூடைய மறக்காம எடுத்துட்டு வந்துடுறேடா. சோறு தான் டாடி முக்கியம். ராத்திரி 12 மணி ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. சரி பாடத்தை கவனிக்கலான்னு கிளாஸில் உட்காந்தா 5 நிமிஷத்தில் தூக்கம் வந்துடுதப்பா. டேய் எனக்கு எங்கடா சாப்பாடு? என்னப்பா முடிஞ்சக்கப்புறம் வந்து கேட்டுக்கு இருக்க. டேய் தம்பிக்கு அந்த பழைய சோறு எடுத்து கொடுங்க. தம்பி என்னப்பா பரீட்சை எழுத வந்துட்டு சும்மாவே உட்காந்துருக்க, ஏதாவது எழுதுப்பா. சார் மறந்து போச்சு சார், ஞாபகம் வந்தோடனே எழுதிடுறேன் சார். தம்பி இன்னும் 5 நிமிஷம் தான்ப்பா இருக்கு.
மச்சான், ஜிம்முக்கு போய் உடம்ப குறைச்சி என்னைய மாதிரி ஃபிட் ஆகுடா. நாளைக்கு பார்ப்போம் மச்சான். அப்போ இப்போ என்னடா பண்ண போற? தூங்க போறேன்டா. டேய், டிவியை பார்க்குற நேரத்துக்கு ஏதாவது புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டியதானடா. இப்படி டிவியே பார்த்துக்கிட்டு இருந்தா மூளை தான்டா மழுங்கி போகும். ஒளிச்சு வைக்கிற தீமண்டெல்லாம் எப்படி தான் காணாம போகுதுன்னு தெரியல. முதல்ல இந்த வீட்டில் கேமரா ஒன்று மாட்டணுமாப்பா.
Thanks for watching.